ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி நம்ம இதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சூப்பரான தமிழக அரசு வேலைவாய்ப்பு பற்றின வீடியோ தான் வந்துட்டு பார்க்க போகிறோம். இந்த ஜாப் உங்களுக்கு எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா மாவட்ட நலவாழ்வு சங்கத்துலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு Notification தான். இந்த நோட்டிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மினிமமாக எயித்து வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எயித்து எயித்து பாஸ் பண்ணி இதில் அது ஏதாவது ஒரு டிகிரி வந்துட்டு இருந்தாலுமே வந்துட்டு எலிஜிபிள் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. தென் இது கூட வந்துட்டு மந்த்லி சேலரியாக உங்களுக்கு எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஃபிஃப்டி ஃபோர் தௌசண்ட் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜாப்க்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறதுக்கு எந்த விதமான ஃபீஸும் வந்துட்டு இல்லை, தென் வந்துட்டு எந்த விதமான எக்ஸாம்ஸுமே வந்துட்டு இல்லை அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ண லாஸ்ட் டேட் வந்துட்டு எப்போ அப்படின்னா தேர்ட்டியத் செப்டம்பர் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதில் வேறு என்னெல்லாம் டீட்டெயில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவாக இருக்கும். இதுதான் கைஸ் இந்த ஜாப்க்கான ஒரு டீட்டெயில் Notification. இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான link, website link, apply link எல்லாமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த Notification ஈரோடு மாவட்டம் குற்ற வழக்கு தொடர் தொடர்புத்துறை உதவி இயக்குனர் அலுவலகத்திலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு Notification தான். இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான அப் அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்துட்டு எப்போ அப்படின்னா தேர்ட்டியத்து செப்டம்பர் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அலுவலக உதவியாளர் பணியிடத்துக்கு வந்துட்டு வேக்கன்சி இருக்கிறதா வந்துட்டு சொல்லியிருக்காங்க. September thirty evening five forty ஃபைவ்க்குள்ளே வந்துட்டு அப்ளிகேஷன்ஸ் எல்லாமே வந்துட்டு அனுப்பியிருக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பதவியின் பெயர் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா அது அலுவலக உதவியாளர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதோட தன்மை வந்துட்டு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அரசு விதிகளின்படி ஈரோடு மாவட்டம் குற்ற வழக்கு தொடர்பு உதவி இயக்குனர் அலுவலகத்தில் உதவி இயக்குனர் அலுவலர்களுக்கும் அடிப்படை ப பணிகள்லாம் வந்துட்டு மேற்கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சேலரி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மினிமம் வந்துட்டு ஃபிஃப்டீன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து maximum fifty eight thousand hundred வரைக்குமே வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? எந்த நிலையில் வருது அப்படின்னா நிலை ஒன்று அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மினிமம் ஏஜ் லிமிட் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பதினெட்டு வயசு வந்துட்டு கம்ப்ளீட் ஆகியிருக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் வந்துட்டு இப்போ பொது பிரிவு அப்படின்னா வந்துட்டு முப்பத்தி ரெண்டு வந்துட்டு சொல்லியிருக்காங்க. பிற்படுத்தப்பட்ட முஸ்லீம் இவங்க மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் இவங்களுக்கு எல்லாமே வந்துட்டு தேர்ட்டி ஃபோர் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எஸ்சி எஸ்டி இவங்களுக்கு எல்லாமே தேர்ட்டி செவன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. காலி பணியிடம் ஒன்று அப்படிங்கிறத வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இட ஒதுக்கீடு பார்த்தீங்க அப்படின்னா கவர்மெண்ட்டோட ரூல்ஸ் அண்ட் நார்ம்ஸ் படி வந்துட்டு நடத்தப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்கான கல்வி தகுதி வந்துட்டு எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தாலே போதும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்துட்டு ஃபில் பண்ண அப்ளிகேஷன்ஸை வந்துட்டு எங்கே வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்னா உதவி இயக்குனர் குற்ற வழக்கு தொடர் தொடர்புத்துறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் ஏழாவது மாடி ஈரோடு மாவட்டத்துக்கு வந்துட்டு இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மே உங்களுக்கு இதோட வந்துட்டு அட்டாச் பண்ணியிருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை வந்து நீங்கள் வந்துட்டு கரெக்டாக டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து ஃபில் பண்ணி அனுப்புனாலே வந்துட்டு போதும். சரிங்களா?
என்றைக்கு வந்துட்டு சென்ட் பண்ணணும் அப்படின்னா September thirty evening five forty ஃபைவ்க்குள்ளே நீங்கள் சென்ட் பண்ணியிருந்துருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த அப்ளிகேஷன்ஸ் அவங்களுக்கு ரிசீவ் ஆணுச்சு அப்படின்னா அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதையும் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. இதில் வந்துட்டு முக்கியமாக பணி நிய நியமனம் அப்படிங்கிறது வந்துட்டு தற்காலிகமானது அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இதை வந்துட்டு நேர்காணல் மூலமாக, அதாவது இன்டர்வியூ மூலமாக வந்துட்டு சூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம்ஸ்லாம் வந்துட்டு இல்லை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இன்கேஸ் அதிக வேக்கன்சி வந்துச்சு அந்த மாதிரி ஏதாவதுன்னா அப்போதைக்கு வந்துட்டு உங்களுக்கு எழுத்து தேர்வு நடத்தப்படும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இது கூடவே வந்துட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இது. இதில் வந்துட்டு உங்களுக்கு என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அலுவலக உதவியாளர் பணிக்கான கா விண்ணப்ப படிவம்னு சொல்லிட்டு உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட நேமு, தந்தை நேம், கணவர் நேம் கேட்டிருக்காங்க. பிறந்த தேதி, மதம், பாலினம், வகுப்பு மற்றும் உட்பிரிவு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி, உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ் வந்துட்டு கேட்டிருக்காங்க. ஃபோன் நம்பர், வேலைவாய்ப்பு பதிவு விவரம் கேட்டிருக்காங்க. அடுத்து வந்துட்டு உங்களுக்கு ஆதார், வாக்காளர் அடையாள இதுக்கான இருப்பிட சான்றிதழுக்கான ஒரு நம்பர்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் எதுவும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா அதுக்கான இதுவும் டீட்டெயில்ஸ் எல்லாமும் வந்துட்டு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்து டிக்ளரேஷன் உறுதிமொழி வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அதையும் வந்துட்டு நீங்கள் ரீட் பண்ணிவிட்டு இந்த அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் சைன் பண்ணிடலாம். ஓகேங்களா? இதில் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் சைன் வந்துட்டு இருக்கணும். இன்கேஸ் நீங்கள் சைன் இல்லாமல் அனுப்புனாலுமே உங்கள் அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இதில் சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா நீங்கள் இந்தியராக இருக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. நீங்கள் இதில் ஃபில் பண்ணும்போது கரெக்டான இன்ஃபர்மேஷனை வந்துட்டு ஃபுல்லாக ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஏதாவது குறைபாடு, தவறு ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நிராகரிக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருந்தால் போதும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மதிப்பெண் சான்றிதழ், இனம் இதெல்லாமே, இந்த ஜாதி சான்றிதழ் இதெல்லாமே வந்துட்டு ஒரு நகல் வந்துட்டு வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. செல்ஃப் அட்டஸ்டட் காப்பீஸ் வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி பார்த்த மாதிரி லாஸ்ட் டேட் வந்துட்டு எப்போ அப்படின்னா thirtieth September evening five forty ஃபைவ்க்குள்ளே வந்துட்டு அவங்களோட ஆஃபீஸை வந்துட்டு ரீச் பண்ணியிருக்கணும். சரிங்களா? இப்போது நீங்கள் இன்டர்வியூக்கு செலக்ட் ஆகுறீங்க அப்படின்னா அதுக்கான அலவன்சஸ் இந்த மாதிரிலாம் எதுவுமே உங்களுக்கு தரமாட்டாங்க அப்படிங்கிறத வந்துட்டு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் ஃபில் பண்ண அப்ளிகேஷனாக ஒன்று போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக வந்துட்டு சென்ட் பண்ணி இது பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் அந்த ஆஃபீஸ்க்குள்ளே போய் கொடுத்துர்லாம் அப்படிங்கிறதையும் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுதாங்க இந்த ஜாப்க்கான ஒரு டீட்டெயில் Notification. இந்த ஜாப்க்கு வந்துட்டு யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்கீங்களோ கண்டிப்பாக வந்துட்டு அப்ளை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.